ஓம் சரவணபவாய நமோ நம.
திருவிடைக்கழி முருகர் பிள்ளைத்தமிழ் சப்பாணிப்பருவம் பாடல் ஏழு.
பிழையற்ற அருட்கருளற நின்று பிறங்கும் பேரொளியே. பேச நினைக்க காண விரித்து பெருகுஞ் சுவையமுதே. விழையப் படுகவி புனைவார் ஏய்ப்பு விடப்பொலி திரவியமே. வெள்ளி வரைச்சின் தாமணி அணிமுடி மேற்கொளு முழுமணியே. கழையர் சுவைபடு தெய்வப் பிடிதண் கலவைச் சாந்தும் விரை. கமழும் புழுகு மளைந்து மதர்த்தெழு காமருக் கொங்கை மனம். குழையத் தழைய தழுவுங்கை கொடு கொட்டுக சப்பாணி. கோல வினைக்கழி நீல மயிர்க்குக கொட்டுக சப்பாணி.
பொழிப்புரை. தவறு புரியாத தன் அடியார்களின் உள்ளத்துள் அறியாமை இருள் நீங்குமாறு நின்று ஒளிரும் பேரொளியே. பேசவும் நினைக்கவும் காணவும் இனியதாகிப் பெருகுகின்ற சுவையான அமுதமே. விருப்பத்திற்குரிய கவிதைகளை புனையும் கவிஞர்களின் துன்பம் தீர பொலிகின்ற அருமருந்தே. வெள்ளிமலையில் சிந்தாமணி பதித்த அழகிய மணிமுடியை மேல் வைத்த முழுமணியே. கரும்பினும் சுவையான தெய்வயானை அணிந்த கலவைச் சந்தனமும் மணம் கமழும் புனுகும் கலந்து செழித்து எழுந்த அழகிய மார்புகளை மனம் நெகிழ்ந்து தளிர்க்க தழுவும் கைகளைக் கொண்டு சப்பாணி கொட்டியருள்க. அழகிய இடைக்கழியில் நீலமயிலின் மீது எழுந்தருளும் குகனே. உனது அழகான கைகளைக் கொட்டி விளையாண்டு அருள் புரிவாயாக.